ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களில் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம். ஆயிரத்தி எட்நூற்று ஐம்பத்தி ஐந்து நவம்பர் மாதம். மாசா ஜூலியட் இங்கிலாந்திலிருந்து வந்துள்ள ஒரு பெரிய பணக்காரருக்கு விருந்து கொடுக்கிறாராம். அவர் பட்டங்களும் விருதுகளும் உள்ளவராம். கோழி பந்தயங்களில் கை தேர்ந்த வல்லவராம். இந்த செய்தியை வட கரோலினா மாநிலம் பூராவும் மக்கள் பெரிதாக சொல்லிக் கொண்டார்கள். கோழி ஜார்ஜ் தனது வாழ்க்கையில் எந்த செய்தியையும் பொதுமக்கள் இவ்வளவு பரபரப்பாக பேசிக்கொண்டதை பார்த்ததில்லை. அந்த கனவான் பெயர் சர் எரிக் ரசல். ஜூலியட் துரையின் அழைப்பை ஏற்று அவர் இங்கிலாந்திலிருந்து இவ்வளவு தூரம் வந்துள்ளார். வரும்போது நல்ல நல்ல பந்தய சேவல்களையும் கொண்டு வந்துள்ளார். மாசா ஜூலியட்டும் சர் ரசல்ஸும் சேர்ந்து தலா இருபது சேவல்களை பந்தயத்தில் நிறுத்துவார்கள். எதிராளிகள் நாற்பது சேவல்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். பரிசு மொத்தம் முப்பதாயிரம் டாலர். அதில் பாதி தொகை பதினைந்தாயிரத்தை அவ்விருவரே பணயமாக வைக்கிறார்கள். மற்றதை எதிரிகள் வைக்க வேண்டும். வட கரோலினாவில் ஒரு பெரிய செல்வந்தர் போட்டிகளை நடத்த முன் வந்துள்ளார். மொத்தம் எட்டு பேர் பந்தயங்களில் பங்கெடுப்பவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார்கள். மாசா டாம்லே அந்த எட்டு பேரில் ஒருவர் என்பதை சொல்ல வேண்டியதில்லை. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து டாலருக்கு பாண்டு பத்திரம் வாங்கி அனுப்பி வைத்துவிட்டு மாசாலே பண்ணைக்கு வந்து ஜார்ஜை கூப்பிட்டார். செய்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டு அவன் ஓடி வந்தான். ஜார்ஜ், நாம் ஆறு வாரத்திற்குள்ளே அஞ்சு சேவல்களை தயார்படுத்தி வச்சுக்கணும். எஸ் சார் என்றான் ஜார்ஜ். உள்ளத்தில் பொங்கி எழும் உற்சாகத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருக்க அவன் மிகவும் சிரமப்பட்டான். அந்த ஆறு வார காலமும் மாசேலேயும் ஜார்ஜும் வெளியே தலை காட்டவே இல்லை. துரை கோழிகளோடு குடித்தனம் செய்கிறார்னு துரைசாமி அம்மா எரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க என்று மிஸ் மலிஜி அடிமைகளின் சேரி முழுவதும் அறிவித்தாள்.
மூன்றாம் வார இறுதியில் மலிஜி மற்றொரு செய்தியை சுமந்து வந்தாள். துரை வங்கியிலிருந்து ஐந்தாயிரம் டாலர் கொண்டு வந்தார். வாழ்க்கை பூராவும் கஷ்டப்பட்டு சேமித்து வைத்த பணத்தில் பாதியை கோழி பந்தயங்களில் நாசமாக்கிட வாங்கி வந்துள்ளார் என்று துரைசாணி கணவரோடு சண்டை போட அவர் கோபத்துடன் வீட்டை விட்டு வெளியே போய்விட்டார். மெட்டில்டாவும் டாமும் மலிஜியின் பேச்சை கேட்டு மௌனமாக இருந்து விட்டார்கள். டாமுக்கு இப்போது இருபது வயது. அவன் அங்கி பண்ணையில் ஐசக்கிடம் கருமான் வேலை கற்று வந்ததும் நாலாண்டுகள் ஆகிவிட்டன. இங்கே பண்ணையிலே கருமான் பட்டறை ஆரம்பித்தான். வேலையும் வேகமாகவே நடந்து வருகிறது. டாம், உன்னோட அப்பாவும் நான் இத்தனை காலமும் சேர்த்து வைத்த இரண்டாயிரம் டாலரை எடுத்துக்கிட்டு போயிட்டார். நான் எவ்வளவு தடுத்தும் கேட்கலை. பைத்தியம் பிடிச்சவர் போல எகிரி குதிச்சார். பத்து வருஷம் கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை ரெண்டு நிமிஷத்திலே பந்தயங்களிலே கிடைக்குமா என்று மெட்டில்டா தன் மகனிடம் தன் மனக்குமுறலை வெளிப்படுத்தினாள். தோத்துட்டா மறுபடியும் முதலுக்கே வந்துருவோம் இல்லை, நீ சொல்லியிருப்பியே என்றான் டாம். இன்னும் எவ்வளவோ சொன்னேன். எங்க சுதந்திரத்தை பந்தயத்தில் வைக்கிற உரிமை உனக்கில்லைன்னு கூட உறுதியாய் சொன்னேன். ஆனால் அவர் என்னை அடித்து வந்து பணத்தை எல்லாம் பறிச்சுக்கிட்டு போயிட்டார். கோழி பண்ணையில் எல்லா சோதனைகளையும் சமாளித்து கொண்டு எட்டு சேவல்கள் முன்னிலையில் நின்றன. அவற்றில் எது சோடை என்று கேட்டால் ஜார்ஜாலே பதில் கூற முடியாது. பந்தயங்களுக்கு இனி ஒரு வாரமே இருந்தது. மாசா பட்டணம் சென்று ஸ்வீடன் நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆறு எஃகு கத்திகளை வாங்கி வந்தார். அவை தகதகவென்று மின்னிக் கொண்டிருந்தன. எட்டு சேவல்களும் சண்டைக்கு தயாராக நின்றன. அவற்றில் எந்த ஐந்தை பந்தயங்களுக்கு தேர்ந்தெடுத்துக் கொள்வது என்பதை அவர்களால் முடிவு செய்ய முடியவில்லை. கடைசி நிமிடத்திலே அதை முடிவு செய்து கொள்ளலாம் என்று எட்டு சேவல்களையும் புதிய வண்டியிலே ஏற்றுக்கொண்டார்கள். விடிந்தால் பந்தயம். நேற்று இரவே வண்டி கட்டி கொண்டு புறப்பட்டார்கள். கொஞ்சம் முன்னதாக போய் சேர்ந்ததால் சேவல்களுக்கு போதிய ஓய்வு கிடைக்கும் என்பது அவர்களது எண்ணம். எவ்வளவு விரைவாக அங்கே போய் சேருவோமோ என்று மாசாவும் ஜார்ஜும் துடித்து கொண்டிருந்தார்கள். வண்டி புறப்பட்டது. அதன் முன்னே தொங்கவிடப்பட்டிருந்த லாந்தர் விளக்கு மினுக் மினுக் என்று எரிந்து கொண்டே அசைந்து கொண்டிருந்தது. கண்ணெடுத்து எதிரே பார்த்தால் கும்மிருட்டு. ஆனால் ஜார்ஜ் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் கலவரமும் மாறி மாறி நிழலாடி கொண்டிருந்தன. பணம் குறித்து மெட்டில்டாவுடன் போட்ட சண்டை அவன் நினைவுக்கு வந்தது. எங்கள் எல்லோரோட சுதந்திர பந்தயத்திலே பணயமாக வைக்கிற உனி உரிமை உனக்கு கிடையாது என்று கூறிய மெட்டில்டாவின் சொற்கள் அவன் காதுகளில் ரீங்கரித்தன. பந்தயங்களை பற்றிய அப்பாவி அவளுக்கு என்ன தெரியும்? சில்லறை பந்தயங்களில் இந்த பணத்தை சேர்க்க எவ்வளவு நீண்ட காலம் பிடித்தது. இன்று கடவுளாக நமக்கு ஒரு அரிய வாய்ப்பை தந்திருக்கிறார். இதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
மாசா, நானும் ரெண்டாயிரம் கொண்டு வந்திருக்கிறேன். சிறு பந்தயங்களுக்கு இதை நீங்கள் பயன் பயன்படுத்திக்கோங்க மாசா என்றான் ஜார்ஜ். இந்த ரெண்டாயிரத்தையும் ரெட்டி பார்க்கணுமாடா, இத்தனைக்கும் இந்த பணத்தை என்ன செய்யணும்னு இருக்கே என்று கேட்டார் துரை. அந்த வினாடியில் எல்லாமும் சொல்லிவிட வேண்டும் போல் இருந்தது ஜார்ஜுக்கு. தான் பணயம் வைக்கப் போகும் பந்தயத்தை விட இது மிகப்பெரிய பந்தயம். மாசா, என்னை தவறாக கருத வேண்டாம். உங்களிடத்திலே எனக்கு அன்பும் பக்தியும் தவிர வேறு எதுவும் இல்லை. ஒரு நாள் பேச்சுவாக்கிலே நானும் மெட்டில்டாவும் ஒரு விஷயம் பேசிக்கிட்டோம். தேவைப்படுற பணத்தை சேமிச்சுக்கிட்டு நானும் என்னோட குடும்பமும் சுதந்திரமாக வாழ்ந்தா எப்படி இருக்கும்னு யோசனை செய்தோம். மாசா திடுக்கிட்டு போனதை பார்த்து ஜார்ஜ், மாசா எங்களை தப்பா எண்ணாதீங்க தப்பா எண்ணாதீங்க என்று மன்றாடினான். ஜார்ஜ், இப்போ நாம் பங்கெடுக்கிற பந்தயம் பற்றி என்னோட மனசில் இருக்கிறதை சொல்லிடுறேன்டா. என்னோட வாழ்க்கையிலே இதுவே கடைசி பந்தயமாக இருக்கலாம். உனக்கு தெரியுமோ தெரியாதோ, இப்போ எனக்கு எழுபத்தெட்டு வயசாகுது. ஐம்பது வருஷங்களாக இந்த கோழிகளுடனும் பந்தயங்களிலுமே கழிச்சிட்டேன். இப்போ எனக்கு ரொம்ப வெறுத்து போச்சு. பரிசு பணத்திலும் சிறு பந்தயங்களில் வரும் பணத்திலும் உன் குடும்பத்துக்கு ஒரு வீடு கட்டு தந்துடுறேன். அடிமைகளை வச்சு மேய்க்கவும் இனிமே என்னால் முடியாது. அதனாலே சாரா மலிஜி ரெண்டு பேர் மட்டும் இருந்தால் போதும். அவங்கள வீட்டு வேலையிலையும் தோட்ட வேலையிலையும் பார்த்துக்குவாங்க. மீதி பணத்தை வங்கியிலே போட்டுக்கிட்டா எஞ்சிய வாழ்க்கை நிம்மதியாக கழிஞ்சிடும். ஜார்ஜ் மூச்சு விடுவதும் மூச்சு விடுவதை மறந்து கேட்டுக்கொண்டிருந்தான். அடே, நான் சொல்கிறது என்ன? நீங்கள் எல்லோரும் எங்ககிட்ட நம்பிக்கையாக நடந்துக்கிட்டீங்க. எப்போதும் எனக்கு தொந்தரவு தரலை. பந்தயத்திலே நாம் வெற்றி பெற்றால் உனக்கு நாலாயிரம் வரும். எனக்கு வர நாலாயிரமே போதும். உங்கள் எல்லாரையும் விடுதலை செய்திடுறேன். ஒரு பைசா அதிகம் வேண்டாம். உன் ஒருத்தனுக்கே நாலாயிரம் தர மாசா ஜூலியட் முன் வந்தார் இல்லையா? அந்த பேரத்தை நான் ஒப்புக்கலை. உம் சுதந்திரமாக வெளியே வாழணும்னு இருந்தால் அப்படியே போவீங்க. ஜார்ஜ் கண்ணிலிருந்து ஆனந்த கண்ணீர் வடிந்தது. உணர்ச்சியை அடக்கிக் கொள்ள முடியாமல் மாசாவை அப்படியே அணைத்து கொள்ள முன்னே பாய்ந்தான். ஆனால் துரை அவனுக்கு எட்டாமல் பின்வாங்கி கொண்டார். மாசா, நீங்கள் எவ்வளவு நல்ல செய்தி சொன்னீங்களோ உங்களுக்கு தெரியாது. சுதந்திரமாக வாழணும்னு நாங்கள் எப்படி துடிக்கிறோம் தெரியுமா என்றான் ஆவேசமாக. அவன் குரல் கம்மியது. நான் உன்னோட மனைவியும் அம்மாவும் பிள்ளைகளும் நினைக்கிற அளவுக்கு கெட்டவன் இல்லைன்னு அவங்களே தெரிஞ்சுக்குவாங்க என்றார் மாசா. அப்படி ஒன்றுமில்லை மாசா, thank you மாசா என்ற ஜார்ஜ் வண்டியில் பூட்டிய கழுதைகளை பலமாக அதட்டினான். பொழுது விடியும் போது வண்டி கோழிப்பந்தய தோப்பை அடைந்தது. அப்போதைக்கே அங்கே எத்தனையோ வண்டிகளும் குதிரைகளும் கழுதைகளும் நிறைந்து ஆரவாரமாக இருந்தது.
மாசா டாம்லே வண்டியிலிருந்து இறங்கியதை கண்டதும் ஏழை வெள்ளைக்கார சூதாட்ட கும்பல் டாம்லே டாம்லே என மகிழ்ச்சியாக கூவியது. மாசாவும் அவர்களை நோக்கி நட்புணர்ச்சியுடன் தலையாட்டினார். நீண்ட ஐம்பது ஆண்டு காலமாக கோழிப்பந்தயங்களில் மாசா டாம்லே ஓர் இதிகாசமாகிவிட்டார். அவர்கள் எல்லோருக்கும் அவர் ஒரு மதிப்புக்குரிய மனிதர். சற்று பொழுதானதும் தோப்பெல்லாம் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. பந்தயக்காரர்கள் எல்லாம் வந்து சேர்ந்து விட்டனர். இந்த முறை ஜார்ஜுக்கு பல புதிய முகங்கள் தென்பட்டன. ஆறு வாரங்கள் தொடர்ந்து செய்யப்பட்ட விளம்பரத்தால் மக்கள் வெள்ளம் கரை புரண்டு வந்துவிட்டது. ஜார்ஜ் ஆப்பிள் பழங்களை துண்டுகளாக வெட்டி கொண்டிருந்தான். திடீரென்று மக்களின் ஆரவாரம் வானை பிளந்தது. அவன் வண்டியின் மீதேறி தொலைவில் பார்வையை செலுத்தினான். உயர்ந்த ஜாதி குதிரைகள் பூட்டிய அழகான சாரட்டு வண்டியின் முன் சீட்டில் அம்மை தழும்புள்ள நீக்ரோ வண்டியோட்டி காணப்பட்டான். அவனுக்கு பின்னால் மாசா ஜூலியட்டும் சர் எரிக் ரசலும் கம்பீரமாக அமர்ந்து ஆரவாரம் செய்த மக்கள் கூட்டத்தை பார்த்து கைகளை அசைத்து கொண்டிருந்தனர். சர் ரசல் அணிந்திருந்த ஆடைகள் ஜார்ஜுக்கு அசிங்கமாக தெரிந்தன. அவர் குள்ளமாகவும் பருத்தும் இருந்தார். கமறிப்போன சிவப்பு நிறத்தில் இருந்தார். ஜனக்கூட்டம் அலை பாய்ந்து கொண்டிருந்தது. அப்போதைக்கே குடித்து வந்த வெள்ளைக்காரர்கள் கலாட்டா செய்து கொண்டிருந்தனர். சீழ்க்கை அடித்து கொண்டிருந்தனர். வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டிக் கொண்டிருந்தனர். எல்லாரையும் அமைதியாக இருக்கும்படி ஒரு நிர்வாகி கேட்டுக்கொண்டிருந்தான். முதல் பந்தயத்துக்கான அறிவிப்பு தெளிவாக கேட்டது. வில்லியம்ஸ் டவுனை சேர்ந்த ஃப்ரெடரிக் ருடால்ஃப் அவர்களின் சிவப்பு சேவலுக்கும் இங்கிலாந்தைச் சேர்ந்த சர் எரிக் ரசல் அவர்களின் சாம்பல் நிற புள்ளி சேவல்களுக்கும் இடையே வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. விறுவிறுவென்று பந்தயங்கள் நடப்பட்டு கொண்டிருந்தன. சேவல்களின் உதிர்ந்த ரெக்கைகள் குட்டையாக விழுந்து கொண்டிருந்தன. கத்தி வெட்டுப்பட்ட சேவல்களின் கழுத்திலிருந்தும் நெஞ்சிலிருந்தும் வடிந்த இரத்தம் அங்குள்ள மணலை சிவப்பாக்கி கொண்டிருந்தது. நடக்கப் போகும் பந்தயத்திலே பங்கெடுக்கும் சேவல்கள் காஸ்வெல் கவுண்டியைச் சேர்ந்த டாம்லே அவர்களுடையவை. ரெஃப்ரி உரக்க கத்தினான். ஜார்ஜின் ஆவல் எல்லை கடந்து விட்டது. அவன் வண்டியிலிருந்து கீழே குதிக்க தயாராக நின்றான். டாம்லே டாம்லே என்று ஏழைகள் பலமாக கூவினர். ஒரு பெரிய கும்பல் அனைவரையும் தள்ளிக்கொண்டு வண்டியின் அருகே வந்து சேர்ந்தது. யாரும் கேட்காமலேயே சிலர் டாம்லேயின் எட்டு சேவல் கூடைகளையும் தலையில் சுமந்து பந்தயம் நடக்கும் இடத்தில் கொண்டு வந்து வைத்தனர். ஜார்ஜ் மருத்துவ பையை தோளில் போட்டுக்கொண்டு மாசேவின் பின்னாலேயே வந்தான். பந்தய இடத்தைச் சுற்றிலும் மக்கள் நிரம்பி வழிந்தனர். அவர்கள் வாயில் டாம்லேயின் பெயர் மந்திர சொல்லாக உச்சரிக்கப்பட்டு வந்தது. மாசா டாம்லேயும் சர் எரிக் ரசலும் மரியாதை பூர்வமாக பரஸ்பரம் தலையசைத்துக் கொண்டனர். ரசல் தன் சேவலை தராசில் வைத்தார். ஐந்து பவுண்டுகள் பதினைந்து அவுன்சுகள் என்று நிர்வாகி கத்தினான். ரசல் துரையின் சேவல் ரெக்கைகள் நீல வண்ணத்திலே பளபளத்துக் கொண்டிருந்தன.
டாம்லேயின் கருப்பு சேவல் சரியாக ஆறு பவுண்டுகள் எடை இருந்தது. சர் ரசலின் சேவலை காட்டிலும் ஒரு அவுன்ஸ் அதிகம். வயிறு முட்டை குடித்து வந்திருந்த மாசலேயின் ஆதரவாளர்களின் கலாட்டாவும் கேலி கூச்சலும் சீழ்க்கைகளும் ஏச்சுக்களும் துரைகள் இருவருக்குமே தலைவலியாக இருந்தன. இருவரும் முழங்காலின் மேல் குனிந்து சேவல்களின் கால்களில் கத்தியை கட்டினர். மக்கள் கலாட்டா மேலும் அதிகமாயிற்று. சகிக்க முடியாத அசிங்கமான வார்த்தைகளை கொட்டி கொண்டிருந்தனர். அந்த இங்கிலீஷ்காரன் கொண்டு வந்தது சேவல்களா வாத்துகளா? தண்ணீரிலே நீந்துற சேவல்களடா. அதுகளுக்கு தீனியா மீனை போடுறாங்கடா. சர் ரசலின் முகம் கோபத்தால் சிவந்தது. அமைதி அமைதி என்று ரெஃப்ரி கத்தினான். ஆனால் ஆரவாரம் அதிகமானதுதான் மிச்சம். தவளை போல் இருக்காடோய், என் கண்ணுக்கு வேட்டை நாய் போல் இருக்காண்டா. மாசா ஜூலியட் ரெஃப்ரியை நோக்கி விரைவாக நடந்தார். ரெஃப்ரியின் கைகள் கோபத்துடன் அசைந்தன. டாம்லே டாம்லே என்று மக்கள் போட்ட கூச்சலில் ரெஃப்ரியின் குரல் அமுங்கி போயிற்று. அமைதியா இல்லாட்டா பந்தயங்களை நிறுத்திடுவோம். பந்தயம் வேணான்னா வேண்டும் என இருந்தால் கூச்சல் போடாமல் இருங்கள் என்று நீதிபதிகள் சீறினர். சில வினாடிகள் அமைதி ஏற்பட்டது. மிஸ்டர் லே, நம்ம இருவரோட சேவல்களுமே அற்புதமானவையே. நாம் கூடுதல் பணயம் வைக்க உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையே என சர் ரசல் கம்பீரமாக கேட்டார். எனக்கென்னும் ஆட்சேபனை இல்லை. எவ்வளவு என்று கேட்டார் மாசாலே. சர் ரசல் ஒரு வினாடி சிந்தித்து பத்தாயிரம் போதுமா என கேட்டார். மக்கள் திகைத்து விட்டனர். அவர்கள் மூச்சு விடவும் மறந்தனர். மிஸ்டர் லே, உங்கள் சேவல் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை இல்லாட்டி வேணாம் என்றார் புன்சிரிப்புடன் சர் ரசல். மக்கள் அமைதியாக நின்றனர். அங்கே மயான அமைதி நிலவியது. நாற்காலிகளில் அமர்ந்திருப்பவர்கள் எழுந்தனர். ஜார்ஜிக்கு நெஞ்சில் துடிப்பே நின்றுவிட்டது போல் இருந்தது. சார், அதுக்கு ரெட்டிப்பு பணம் போட நீங்கள் தயார்தானா? இருபதாயிரம் என்றார் மாசாலே. மக்கள் கடல் அலைகளென முழங்கினர். ஷபாஷ் என்று சர் ரசல் மாசா லேயின் கையை குலுக்கினார். பந்தயம் துவங்கிற்று. கண்ணை பறிக்கும் வேகத்தில் இரு சேவல்களும் மோதிக்கொண்டன. உயரே பறந்த ஒன்று மற்றொன்றை கத்தியால் குத்த முயன்றன. எஃகு போன்ற அலகுகளால் குத்தியும் மின்னுகிற கத்தியால் வெட்டியும் பயங்கர வேகத்துடன் ஒன்றையொன்று தாக்கின. ஜார்ஜ் தன் வாழ்க்கையிலேயே அப்படிப்பட்ட பயங்கரமான கோழிச்சண்டையை கண்டதில்லை. மக்கள் எல்லோரும் மூச்சு விடவும் மறந்து பார்த்தனர். ஒரு வினாடி நேரத்தில் மாசா டாம்லேயின் கருஞ்சேவலின் கத்தி சர் ரசலின் நீல நிறச் சேவலின் விலாவில் இறக்கிவிட்டது. இரண்டும் தடுமாறி தரையிலே விழுந்துவிட்டன. முப்பது வினாடிகளில் இரண்டும் மீண்டும் மோதிக்கொண்டன. அவை மறுபடியும் உயரே பறந்தன. தமது கத்திகளை ஆவேசமாக வீசின. தரையிலே விழுந்து ஒன்றையொன்று அலகுகளால் குத்தி கொண்டன. ஒன்றையொன்று கீழே சாய்த்திட போராடின.
இன்னொரு முறை மேலே பறந்து சண்டையிட்டன. மாசா டாம்லேயின் கருஞ்சேவல் விரோதியின் நெஞ்சிலே கத்தியை இறக்கிவிட்டது. நீல நிற சேவல் இறக்கைகளின் மூட்டை போல குப்புற விழுந்து விட்டது. அதன் மூக்கிலிருந்து இரத்த வெள்ளம் பாய்ந்தது. டாம்லே டாம்லே என்று மக்கள் கூட்டம் ஆரவாரம் செய்தது. ஆனந்த கூத்தாடியது. நானும் மனைவியும் தாயும் பிள்ளைகளும் சுதந்திரமடை போகிறோம் என்று ஜார்ஜ் மனசுக்குள்ளே மீண்டும் கூறிக்கொண்டான். மிஸ்டர் லே என்று சொல்லிக்கொண்டே சர் ரசல் மாசாவை நோக்கி நடந்து சற்று தூரத்தில் சென்றார். அங்கே சேவல் அற்புதமாக போராடிச்சு. ரெண்டுமே சமமானவைதான். ரெண்டிலும் ஏதாவது வெற்றி பெறலாம். கச்சிதமாக இப்படிப்பட்ட பந்தய வீரர்னு கேள்விப்பட்டேன். இந்த தொகையை அடுத்த பந்தயத்திலே வைப்போம். என்ன சொல்றீங்க? மாசாலே அதிர்ச்சி அடைந்தார். என்ன பதில் சொல்வதென்றே அவருக்கு புரியவில்லை. மக்களின் விழிகள் எல்லாம் டாம்லேயின் மீதே குத்தி நின்றன. வெற்றி பெறுபவருக்கு எண்பதாயிரம் டாலர். அப்படியே ஆகட்டும் என்றார் டாம்லே. டாம்லே கழுகு என்னும் சேவலை கையில் எடுத்து நின்றார். சர் ரசல் அடர்த்தியான சாம்பல் நிற சேவலை பிடித்து எதிரிலே நின்றார். எடை பார்க்கப்பட்டு கால்களுக்கு கத்திகளும் கட்டப்பட்டு விட்டன. பந்தயம் ஆரம்பமாயிற்று. இரண்டு சேவல்களும் உயரே பறக்காமல் தரையிலேயே நின்று அலகுகளால் குத்தி கொண்டன, இறக்கைகளால் தாக்கி கொண்டன. இங்கிலீஷ் சேவலின் கத்தி டாம்லேயின் சேவல் உடம்பில் இறங்கியது. கழுகின் வாயிலிருந்து இரத்தம் கொட்டியது. ஜார்ஜ் ஓடிச் சென்று அதன் அலகை வாயால் பற்றி கொண்டு இரத்தத்தை உறிஞ்சினான். கழுகு மீண்டும் எழவே இல்லை. அவனது கைகளில் அமைதியாக உயிர் விட்டது. சர் ரசல் மாசாலேயின் அருகிலே வந்து நின்றார். மாசாலே மெல்ல முகத்தை உயர்த்தி பார்த்தார். என்ன சொல்றீங்க? இன்னைக்கு உங்கள் அதிர்ஷ்டம் நல்லா இல்லைங்கிறேன். மாசா சுரத்தில்லாமல் புன்னகை புரிந்தார். பந்தய பணத்தை பொறுத்தவரை அவ்வளவு பணத்தை யாரும் இங்கே கொண்டு வர மாட்டாங்க. நாளை மத்தியானம் மிஸ்டர் ஜூலியட் வீட்டுக்கு வாங்க, அங்கே கணக்கு பார்த்துக்குவோம். அப்படியே சார் என்றான் மாசாலே. அவரும் ஜார்ஜும் வீடுகளுக்கு திரும்பி வர பிற்பகல் இரண்டு மணி ஆனது. இருவரும் வாய் திறந்து எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. மறுநாள் மத்தியானம் மாசா ஜூலியட்டின் வீட்டிற்கு சென்றிருந்த மாசா டாம்லே பொழுது சாய்ந்ததும் நேரத்தில் திரும்பினார். அப்போது ஜார்ஜ் கோழிகளுக்கு தீவனம் கலந்து கொண்டிருந்தான். கடந்த இரவு மெடில்டா அவன் மீது சீறினாள், பாய்ந்தாள், அழுதாள், ஏசினாள். கட்டிய கோட்டைகள் எல்லாம் இடிந்து போயினவே என்று அரற்றினான். ஜார்ஜ் அவளுக்கு பதில் சொல்ல முடியாமல் வெட்கத்துடன் கோழி பண்ணைக்கு ஓடி வந்து விட்டான். ஜார்ஜ், உனக்கு வருத்தமளிக்கிற செய்தி ஒன்று சொல்லணும். அதை எப்படி சொல்றதுன்னு புரியலை. அவ்வளவு பணம் என்கிட்டே இல்லைங்கிறது உனக்கு தெரியும். என்கிட்டே இருப்பதெல்லாம் நாலைந்து ஆயிரம் ரொக்கம், வீடு, நிலம், நீக்ரோக்கள் சில பேர்.
எங்களை வித்துட போறார். ஜார்ஜ் நடுநடுங்கினான். எல்லாமும் ஒன்று சேர்த்தாலும் அந்த திருடனுக்கு கொடுக்க பாதியும் தேராது. ஆனால் இந்த கஷ்டத்திலிருந்து கடை தேர அவன் சொன்ன யோசனை என்னன்னா, மாசா பாதியிலே நிறுத்திட்டார். சற்று நேரம் நிறுத்தி, உன்னை பற்றி அவன் கேள்விப்பட்டதை அவனே சொன்னான் இல்லையா? நம்ம ரெண்டு சேவல்களையும் பார்த்த பிறகு நீ எவ்வளவு சிறந்த பயிற்சி கொடுப்பவன் என்பது அவனுக்கு தெரிந்து விட்டதாம் என்று கூறி மீண்டும் நின்று விட்டார் துரை. ஒரு நீண்ட பெருமிச்சு விட்டு மறுபடியும் கூறத் தொடங்கினார். அவரோட பந்தய கோழிகளுக்கு பயிற்சி அளிக்கிறவன் சமீபத்திலே இறந்து விட்டானாம். உன்னை போன்ற கருப்பன் கிடைச்சா அவர் ரொம்பவும் சந்தோஷப்படுவாராம். என்னிடம் இருக்கின்ற ரொக்க தொகையை கொடுத்துட்டு வீட்டை அடகு வச்சுட்டு உன்னை அவரோட இங்கிலாந்துக்கு அனுப்பினா வேறு எதுவும் கேட்க மாட்டாராம். உன்னை இரண்டு வருஷம் மட்டும் தன்னிடம் வச்சுக்கிறாராம். மாசாலே ஜார்ஜ் முகத்தை பெருமுயற்சியுடன் பார்த்து, இதுவெல்லாம் சொல்வதற்கு எவ்வளவு வேதனையாக இருக்குன்னு சொல்ல முடியாது. எனக்கு வேற வழி இல்லை. அவர் என்னை குறைந்த அளவிலேயே விட்டுடுறார். அவர் சொன்னதை ஒப்புக்கொள்ளாட்டா நான் சர்வ நாசமாகி விடுவேன். இத்தனை காலம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதெல்லாம் அழிஞ்சு போயிடும் என்றார். ஜார்ஜுக்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. அவன் என்ன சொல்ல முடியும்? அவன் மாசாலேயின் அடிமைதானே. ஜார்ஜ், நீ முழுசா முழுக்கி போயிட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனால் ஒரு வாக்குறுதி தரேன். நீ இங்கே இல்லாத போது உன்னோட குடும்பம் பூராவையும் கண்ணின் இமை போல பார்த்துக்கிறேன். நீ இங்கிலாந்து இருந்து திரும்பி வந்தப்புறம். மாசா சட்டைப்பையிலிருந்து ஒரு காகிதத்தை எடுத்து ஜார்ஜ் முன்னால் வைத்து, இது என்ன தெரியுமோ? ராத்திரி பூராவும் விழிச்சிருந்து எழுதினேன். இது உன்னோட சட்டப்பூர்வமான விடுதலை பத்திரம். இதை என்னோட இரும்பு பெட்டியிலே பத்திரமா வச்சுக்கிறேன். நீ திரும்பி வந்த அன்னைக்கு உன்னிடம் தந்துடுறேன் என்றார் துரை. ஜார்ஜ் ஒரு வினாடி அந்த கடிதத்தை பார்த்தான். மாசா, அந்த பணத்தை கொண்டு எல்லோரையும் விடுவிக்கலாம்னு நினைச்சேன். எல்லாமே போய்விட்டது. கடைசியில் என்னையும் தீலி நாட்டுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. நான் திரும்பி வந்த பிறகு என்னை விடுதலை செய்யலாம். இப்போ என்னுடைய தாயாரையும் பெண்டு பிள்ளைகளையும் விடுவிக்கலாம் இல்லையா என்றான் ஜார்ஜ். அவன் தன் நெஞ்சிலே கனண்டு கொண்டிருந்த கோபத்தீயை பலவந்தமாக அடக்கி கொண்டான். மாசா ஜார்ஜை தீட்சண்யமாக பார்த்தார். அடே, நான் என்ன செய்யணும்னு நீ சொல்ல வேண்டியதில்லையடா. நீ பந்தயத்தில் பணம் போக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பல்ல. ஆனாலும் உனக்கு வாக்குறுதி கொடுத்ததே ரொம்ப அதிகம். உங்கள் நீக்ரோ கம்மநாட்டிங்களோடு சேர்ந்து இதுதான் தொல்லை. வாயை அடக்கிட்டு பேசுடா என்று சீறினார் மாசா. இவ்வளவு ஏசியும் அவருக்கு திருப்தி ஏற்படலை. அவர் முகம் கோபத்தால் சிவந்து விட்டது. நீ உன் வாழ்க்கை புறாவும் இங்கேயே விழுந்து கிடக்கிறேன்னு பார்க்கிறேனே தவிர இல்லாட்டா உன்னை யாருக்கோ ஒருத்தனுக்கு வித்து தொலைச்சிடுவேன் என்று உருமினார்.
ஜார்ஜ் மாசாவை உற்று நோக்கி, வாழ்க்கை புறாவும் உங்களுக்கு சேவகம் செஞ்சிருக்கேனே, எனக்கும் உங்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லையா? என் வாழ்க்கையை இன்னும் ஏன் பாழாக்குறீங்க என்று ஆவேசமாக கேட்டான். துணிமணிகளை சரி செய்துக்கோ, சனிக்கிழமை புறப்பட தயாராக இரு என்று கடுமையாக கத்தினார் மாசா. ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.